சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாத்ரா பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, முதல்ல மூணு விஷயம். முதல்ல கிரேட் டிப்ஸ் அண்ட் அவேர்னஸ், ரெண்டாவது thanks சொல்லிக்கிறேன், மூணாவது lucky draw. First thank God. அதாவது இப்போ எனக்கு ஒரு நானூற்றம்பது உறவு கிடச்சிருக்கு. அது வந்து நான் இது வரைக்கும் எல்லாருமே சேனலில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ஏதாவது ஒன்று சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காகவும், எனக்கு பெருசாக கண்டென்ட் எதுவும் தெரியாது. சமைக்க தெரியும், அது வீடியோ எடுத்துக்க தெரியும். எனக்கு பெரிய கேமராமேன் கிடையாது, எடிட்டர் கிடையாது. எல்லாருமே வந்து யாராவது ஒருத்தவங்களை வச்சுப்பாங்க. நிறைய அவங்க ஷாப்பிங் பண்ணுவாங்க, நிறைய ஹோட்டல்ஸ் போவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க. எனக்கு என்னோட உலகம் ரொம்ப குட்டி, நீங்கள்லாம் கிடச்சிருக்கிறீங்க. அதுக்கு வந்து என் சிரம் தாழ்ந்து நன்றி கூறிக்கிறேன். மோட்டிவேஷனல் சேனல்ஸ் ஓப்பன் பண்ணேன். அதில் வந்து வேற மாதிரியான வரவேற்பு இருந்துச்சு, வந்து அங்கீகாரம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ரீல்ஸ், இதில் வந்து ஆண்கள் நிறையா வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப எனக்கு அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. உண்மையாலுமே வந்து யூடியூப்ல சம்பாதிச்சு நான் கோடீஸ்வரி தான் ஆகுவேன், ஓவர் நைட்டில் அம்பானி ஆயிடுவேன் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. எனக்கு பேசுறதுக்கு, கம்யூனிகேட் பண்ணிக்க, என் திறமையை வெளியில கொண்டு வர்றதுக்கு எனக்கு பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. யார் யாரோ ஏதோ பண்ணி பண்ணுறாங்க, எனக்கு அப்படிலாம் பண்ண தெரியல. ரொம்ப அடிமட்டத்துக்கு இறங்கணும், ரொம்ப ஹைஃபையாக எதுவுமே இல்லை. நான் நானாக இருக்கணும்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் போட்டுட்ருக்கேன். அதுக்கு எனக்கு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நன்றி. எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. இது நாலு வந்து நானூறு ஆச்சு, நானூறு வந்து நாலாயிரம் நாலு லட்சம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு thanks. Second awareness. இந்த அவேர்னஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு வருஷத்துல கண்டிப்பாக. அப்போது நான் சென்னை டு கோயம்புத்தூர் ஊட்டி ஸ்லீப்பர் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறேன், ப்ரைவேட் பஸ்ஸில். கேபிஎன் டைம், அந்த டைமில் கேபிஎன்னா வேறு ஏதோ ஒரு பஸ்ஸு. அப்போது ஸ்லீப்பரில் டபுள் பர்த்தில் எனக்கு ஒரு சீட்டு, இன்னொரு சீட்டையும் லேடி தான் ஏறுவான்னு சொன்னாங்க. சென்னையிலேருந்து மூவ் ஆகி ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து ஒருத்தவங்க ஏறினாங்க. அவங்க பேர் நான் இப்போ சொல்ல விரும்பல. ஆனால் அவங்க வந்து ஊட்டியில் இருக்கிறாங்க, குன்னூரில் இருக்கிறாங்க. இப்போ நான் போன வேலைகள், நான் பஸ்ஸில் அவங்க ஏறுறதுக்கு முன்னாடி நான் மட்டும்தான் இருந்தேன். எனக்கு வந்து யூஸ்வலாக நம்ம பஸ்ஸில் ஏறும்போது நம்ம ஃபோனில் தான் நம்மளோட பாண்டிங்கில் இருக்குது. யாராக இருந்தாலும் பக்கத்தில் ஃப்ரெண்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரெண்டோ ஃபேமிலிகிட்டே பேசிட்டு வருவோம். நான் என் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தேன். அப்போ என்னோட இன்னொரு தோழிக்கு வந்து ஃபேமிலி இஷ்யூஸ் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் சப்போர்ட்டிவாக இருந்தோம். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். அப்போ ஒரு இந்த பேசஞ்சர் ஏற இடம் வந்து அவங்களும் ஏறிட்டாங்க. அவங்க கூட ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு.
சின்ன குழந்தை அது. ஸோ இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க, படுத்தாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் பாத்ரூம் இறங்குற சுச்சுவேஷன் வந்து ஃபோனை கட் பண்ணியாச்சு. மிட் நைட் ஆகிப்போச்சு. பாத்ரூம்லாம் போயிட்டு டீ குடிச்சிட்டு, டீ குடிக்கிறப்ப அவங்க பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்தப்ப என்ன பிரச்சனை, ஃபோனை ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்களே, யாருக்கு என்னன்ற மாதிரி கேட்டாங்க. அந்த நேரத்தில் நானும் சில மன உளைச்சல்ல இருந்தேன். அவங்களும் கேட்டாங்க. அது எதுவும் அறியாமல் ஷேர் பண்ணேன். அப்புறம் இறங்குறப்ப ரொம்ப சூப்பராக பேசுறீங்க, பயங்கர போல்டு, இந்த பொண்ணை விட்டுறாதீங்க, நான் ரொம்ப ப்ளஸ் பண்ணேன்னு சொல்லுங்கள், கேட்டதா விசாரிச்சதா கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நானும் thanks சொன்னேன். என் நம்பர் கேட்டாங்க, கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எந்த காண்டாக்டுமே இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து கால் வந்துச்சு. ஆஃப்டர் பொங்கல் கால் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பொங்கல் முடிஞ்சு ஒரு கால் புது நம்பர்லேருந்து வருது. நான் புது நம்பர்னு எடுக்கலை. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ரெண்டு நாள் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இது யாருன்னு ஒரு ஸ்டேஜில் கேட்டுருவோம். நிறைய இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் கால் பண்ணுறதுனால நான் எடுக்கிறது இல்லை. அப்புறம் யார் என்னன்னு கேட்டுருவோம்னு சொல்லிட்டு எடுத்தப்ப அவங்க பேர் சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. எனக்கு ஞாபகம் வரல. அப்புறம் இந்த பயணம் பண்ண விஷயத்த சொல்லும்போது எனக்கு மைண்டில் ஒழிச்சது. ஏன்னா அதுக்கப்புறங்க பாதாள சாக்கடை கிணறுக்குள்ள அடியில் விழுந்து பயங்கர அடி, மன உளைச்சல், நிறைய பிரச்சனை, கொரோனா லாட் ஆஃப்ங்க சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பாலச்சந்தர் கதாநாயகி இருக்கிறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் சித்திர மொத்த உருவம் நான் தான். அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ தலைவலி, நிறைய நிறைய குழப்பமும் சுத்தம் ஞாபகம் இல்லை. அப்புறம் சொன்னாங்க. இப்படியே ஒரு நாலு நாள் பேசினோம். அஞ்சாவது நாள் மறுபடியும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இது என்னன்னா, முதல்ல பெண்களுக்கு வந்து யூஸ்வலாகவே எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட ரெண்டு வார்த்தை நல்லா பேசிட்டாங்கனாலே, அன்பு காட்டிக்கிட்டனாலே, அவங்க ஒரு பெண்ணுக்கு வந்து ஆம்பளை தான் வேணும்னு அவசியமே கிடையாது. ஆண் துணை தான் வேணும்னு இல்லை. அன்பை காட்டி அரவணைக்க அக்கா, தங்கச்சி, அம்மா, பாட்டி, இந்த சித்தி, அத்தனை இப்படி எந்த உறவு பெண் உறவு கிடைச்சாலும் அவங்க வந்து சீக்கிரமா மெல்ட் ஆயிடுவாங்க, உருகிடுவாங்க. ஸோ நானும் விதி விலக்கல்ல, நானும் அப்படிதான். அப்புறம் அவங்களும் அவங்களோட கதையை சொன்னாங்க. ஸோ தனிமையாயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பேரோட லைஃபும் சுமாராச்சு, பேசிக்கிட்டே இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் என்னை பற்றி விசாரி, அப்போ தான் நான் சேனல் ஓப்பன் பண்ணேன். இது நான் ஷார்ட்ஸ் அப்படின்னு ஸ்டேட்டஸாக போட்டிருந்தேன். அவங்களும் பார்த்துருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அப்புறம் நான் என்ன வாங்குறேன், என்ன பண்ணுறேன், இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாத்தையும் அவங்க நோட் பண்ணிவிட்டு என்னை விசாரிக்க ஆரம்பித்தாங்க. எந்த மாதிரி இருக்கீங்க, என்ன இன்கம், என்ன வச்சுருக்கிறீங்க, எந்த காரில் போகிறீங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, ட்ரெஸ்ஸு எங்கே எடுத்தீங்க, எந்த ஃபோன் வாங்குறீங்க. அவங்களுக்கு அது அது ஒரு மாதிரி மணி மைண்டடாகவே இருந்துச்சு. இது நான் ரியலைஸ் பண்ணல. அவங்க கேட்டது எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்போ எங்கள் வீட்டு ஆளுங்க யாராவது கால், இப்போ நான் வெளியில் இருக்கிற எனக்கு கால் பண்ணுறாங்க, நான் வீட்டில் இருக்கிற யாராவது வெயிட்டிங்கில் போயிட்டே ஃபோன் பண்ணாங்கன்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. லைனில் கட் பண்ணவே மாட்டாங்க. கட் பண்ண வெயிட்டிங்கில் வருவாங்க. நம்ம எடுக்கலைன்னா என்னப்பா அப்படியாப்பா இப்படியாப்பாங்க. அது நானும் போய் அதில் லாக் ஆகிட்டு எனக்கு இது ரியலைஸ் பண்ணி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. என்ன யார்கிட்ட பேசுகிற, அப்போ சொல்லும்போது தப்பு, தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட எதுக்கு எல்லாத்தையும் நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஃபோனில் தானே என்ன பண்ணிட போகிறாங்க, அப்படின்னு. இல்லை வேண்டாம், அந்த உறவே வேண்டாம், கட் பண்ணணும்னு வீட்டில் சத்தம் போட்டாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கும் இந்த வேலை பளு காரணமாக பொதுவாகவே நான் எந்த ஃபோனும் வச்சுக்கிறது, எனக்கு சீரியஸாக வந்து பாய் ஃப்ரெண்ட் கிடையாது, எந்த காலும் அட்டன் பண்ண மாட்டேன், எனக்கு பாஸ்வேர்டு கிடையாது, என் வீட்டில் எல்லாருக்கும் என் ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க, எந்த ஒரு என்னோட ஃபேஸ்புக்குள்ளேயே நான் போகிறது கிடையாது. எனக்கு பெருசாக நான் இல்லை, நான் ஏதோ ஒரு விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னோட வேற மாதிரி நான் கொண்டு இது நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படியே குளறுபடியாகுது. இந்த டைம்ல இவங்க ஃபோன் இது வீட்டில் சொன்னது இவங்க பேசுனதெல்லாம் எல்லாமே ஒன்றா ஜாயின் ஆகி இது தப்பாக போகுதுன்னு நான் டோட்டலாகவே கட் பண்ணிட்டேன். ஆனால் பிளாக்கெல்லாம் எதுவும் போடலை, எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அவங்களும் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் மெயின் மெசேஜ் போட்டாங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டாங்க. நான் எதுக்குமே ரிப்ளை பண்ணல. ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, மூணு நா இருக்கும், ஆ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கமெண்ட்ல போடுறாங்க சேனல்ல. என்ன போடுறாங்கன்னா, என் கமெண்ட்டை நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைபரை நீங்கள் இப்படி தான் ட்ரீட் பண்ணுறீங்களா, ஒரு ஸ்வீப்பரை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னே உங்களுக்கு தெரியல, யாரா அது இந்த மாதிரி கமெண்ட்டே நம்ம வரலன்னு போய் அந்த அவங்க ஐ ஐடி யாருன்னு பார்த்தா இந்த லேடி. ஸோ நான் அது எப்படி தான் விட்டுருக்கிறேன், நான் இது ஒன்றும் பண்ணலை. இப்போ எதுக்கு இந்த கதைனா, பெண்கள் குறிப்பாக பெண்களோ ஆண்களோ ட்ராவல் பண்ணும்போது பெருசாக யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, பேசாதீங்க. அவங்க வந்து பேச வந்தாலும் இடம் கொடுக்காதீங்க. ஒரு வேளை பேசிட்டீங்க அப்படின்னா நம்பர் கொடுக்காதீங்க. நம்பரே கொடுத்து நான் பார்த்துக்கிறேன்னாலும் கட் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா நீங்கள் இருக்கிற பகுதியை சுற்றி உங்களுக்கு ஒரு நட்பு இல்லைன்னா, நீங்கள் வேலை செய்யற இடத்துல சுற்றி ஒரு நட்பு இல்லைன்னா, எங்கேயோ இந்த ரயில் பயணம் பஸ் பயணத்தில் வர்றதுல நமக்கு நிரந்தரம் கிடையாது. அது லக்கீலி எப்போ ஒரு வாட்டி நடக்கிறது தான். இப்போ ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல விருப்பம் இல்லைன்னா தொந்தரவு பண்ணக்கூடாது. அதானேங்க இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதே உனக்கு எவ்வளோ வஞ்சஸ், எவ்வளோ கெட்ட ஒரு அசிங்கமான ஒரு அருவருப்பான புத்தி இருந்தா ஃபேஸ் இது வாட்ஸ்அப்பு மெயின் மெசேஜ் காலு எடுக்கலைன்னு நீ சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுவ. இப்போ யூடியூப் சேனல்ல வந்து அப்படி கோடு கோடுன்னு கொட்டி நம்ம கமெண்ட் பண்றதுனால எனக்கு ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் யூடியூப்ல வந்து நமக்கு வியூஸ் போலே சப்ஸ்கிரைப் இல்லைன்னு டென்ஷன் தான். ஏதோ கடவுளாக கொடுத்த எங்கள் சொந்தங்கள் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து நான் இப்போ பாதிக்கப்பட்டேன், அதை என்னால் சொல்லுங்களும் பார்ப்பாங்க. எனக்கு அது ஒன்றும் கவலையே கிடையாது. நாளைக்கே இதை நான் எடுப்பேனாலும் தெரியாது, இருக்கிற வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறோம், அவ்வளோதானுங்க. ஸோ அதனால பெண்களும் சரி ஆண்களும் சரி யாரையும் நம்பி ஷேர் பண்ணாங்க. ஏன்னா நல்ல எல்லாருக்கும் நல்லது அமையும் தெரியாது. ஸோ இதுதான் இந்த செகண்ட். தேர்ட் ஒன் வந்து லக்கி ட்ரா. என்னன்னா நான் வந்து சேனல்லாம் போட்டுகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஷார்ட்ஸ் எல்லாம் த்ரீ கே ஃபோர் கே எல்லாம் போச்சு. திடீர்னு பார்த்தா ரெண்டு மூணு கூட போகல. திடீர்னு பார்த்தா அப்படியே ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு மறுபடியும் இப்படி ஸ்லோவாகி போச்சுங்க. எனக்கு தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், காஸ்ட்லி கேமரா கிடையாது, ஷாப்பிங் பிளாக் போட முடியாது, ஃபுட் பிளாக் போட முடியாது. எனக்கு என்ற வீட்டில் கிச்சனில் நான் என்ன செய்கிறேன், நான் எந்த கோயிலுக்கு போகிறேன், உடம்பு முடியலையா நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், நான் எங்கே போய் காய்கறி வாங்குறேன், நான் என்ன துணி துவைக்கிறேன், நான் என்ன மருதாணி வச்சுருக்கிறேன், நான் என்ன துணி போடுறேன், என்னை சுற்றி என்ன இருக்கோ அதை தான் நான் போடுறேன்.
அப்புறம் நான் வீட்டில் என்ன பூஜை பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். நான் என்ன செய்யறேனோ அதையே என்னோட தொழிலாக டெய்லியும் ஒரு பெண்ணின் கதைங்கிற மாதிரி டெய்லியும் என் வ்ளாகில் போடுறேன். ஷார்ட்ஸில் வந்து நிறைய சொல்லணும்னு ஆசை. சிக்ஸ்டி செகண்டில் என்ன இப்போ தோசை சுடுறேன்னா அந்த தோசையை நான் வீட்டில் சுட்டு பொட்டுக்கடலை சட்னி அரைச்சேன் அப்படிங்கிற அந்த விஷயம் கன்வே ஆனால் போதுங்கிற மாதிரி தான் டக்கு டக்கு டக்குன்னு டப்பிங் பண்ணுறதுங்க. மற்றபடி லாங் வீடியோ போட்டால் எதுவும் பெருசாக போக மாட்டேங்குது. நான் வந்து பெரிய சப்ஸ்கிரைபர் அப்கமிங் ஒரு விதையை விதைச்சிருக்கிறேன். அந்த சிக்ஸ்டி செகண்டில் நான் வந்து ஒரு தோசையை ஊற்றுறேன், பொட்டுக்கடலையும் தேங்காயும் போட்டு ஒரு சட்னி அரைச்சேன், இது இப்படி தொட்டு சாப்பிட்றேன், இது இந்த அரிசியில் ஆட்டினது, இது இந்த உளுந்தில் ஆட்டினது, இந்த கடலைப்பருப்பில் ஆட்டினது, இது போட்டு இது இது கன்வே ஆனால் போதுங்கிறதுனால அந்த வீடியோ பார்த்து சீக்கிரமாக அதுலேயும் நிறைய குளரும் திக்கும். இப்போ ஒரு விதையை விதைச்சிருக்கிறோம், அது அது கொஞ்சம் ஆகும் இல்லைங்களா? அப்படிதான் எனக்கு இது கவலை இல்லை. நிறைய செலிப்ரிட்டிஸு ச சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்குலாம் நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கிறோம். கொஞ்சம் எனக்கும் இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. என்ன மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு முன்னேறி வரவங்களுக்கும் மற்ற நண்பர்களும் ஆதரவாக இருக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மூணாவது லக்கி ட்ரா. லக்கி ட்ரா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அஞ்சு பேர். அதுக்கு முன்னாடி வந்து சொல்லிக்கிறேன்னா, இப்போ ஷார்ட்ஸ் போட்டு திடீர்னு கொஞ்ச நாள் வந்து சுத்தமாக ஒன்றுமே போகலை, வியூவே போகலை. நான் அதை சொன்னேன் பார்த்தீங்களா, லைவாக இங்கே என்ன நடக்குதோ அதை தான் எடுத்து போடுவேன். எனக்கு கண்டென்ட் யோசிச்சா ட்ராவல் பண்ணுறதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ என்கிட்ட காசு கிடையாது. நிறைய கண்டென்ட் யோசிச்சு வச்சிருக்கிறேன், அதுக்கு ஒரு நேரம் வரும்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு வாட்டி ரொம்ப உடஞ்சி போட்டுட்டு இனிமேல் யூடியூபே வர வேணாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது Sumaiya Farhan C C six I R, அது சிசிஆரா இல்லை சிக்ஸ் ஐஆரான்னு தெரியல. ஸோ அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு don't feel bro அப்படின்னு ஃபஸ்ட்டு போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆறுதல் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து குட்டீஸ் rocking two double one two அவங்க வந்து உங்கள் உழைப்பை நம்புங்க அப்படின்னு. அஃப்கோர்ஸ் என் உழைப்பை நம்பினதுனால தான் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்து இப்போ இதில் போட்டிருக்கிறேன். அப்புறமா வந்து Maheswari eight seven eight four அந்த ஐடி, அவங்கள அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு யூசர்னு போட்டு K G eight U P four D ஃபோர்னு வந்துச்சுங்க. அவங்க பேர் சரியாக தெரில, ஃபோட்டோவும் வரலைங்க. அதுக்கப்புறம் மிஸ்டர் சுரேஷ்னு சொல்லிட்டு ஐயப்பன் ஃபோட்டோ. நான் வந்து தீவிர அப்படியே என்னோட உயிர் நாடின்னு சொல்லுவேன், அந்த அளவுக்கு நான் முருகர் பக்தர், ரெண்டாவது சாய்பாபா டிவோட்டி. இதுக்கு ஈக்குவலாக ஐயப்பன், ஐயப்பனோட அம்மா ஆதிபரா சக்தி அந்த பரமேஸ்வரி மகேஸ்வரி ரூபத்தில் வந்து எனக்கு சொன்னாங்க, உங்கள் சேனல் பேரை மாற்றுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். நான் ஏன் என் சேனலுக்கு இப்போ பூமர் கேல் வச்சேன்னா, நம்ம ஏதாவது இந்த பழைய விஷயங்களை ஏதாவது சொன்னோம்னா பூமர் அங்கிள் மாதிரி பேசாத, பூமர் ஆண்டி மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி வந்து ஒருத்தவங்க சொல்லும்போது தான் வந்து நான் ஃபஸ்ட்டு வெறும் யாத்ரா தி குயின் அப்படின்னு வச்சுருந்தேன்.
நான் சொல்கிறதெல்லாம் பூம்பர் மாதிரி இருக்குன்னு சொன்னால், இது நல்லா இருக்கே, நீ எதை என்ன வந்து டம்மி ஆகணும்னு நினைக்கிறியோ, எதை டாமினேட் பண்ண நினைக்கிறியோ அதே நான் நான் வந்து கான்செப்டாக வச்சுக்கிறேன்னு சொல்லி பூம்பர் கேலி யாத்திரைன்னு வச்சேன். பட் இவங்க Maheswari miss or missus I don't know, எனக்கு நீங்கள் திருமதியா செல்வியான்னு தெரியல. இந்த Maheswari eight seven eight four அந்த ஐடியிலேருந்து அவங்க சொன்னாங்க சேனல் பேர் மாற்றுங்க. மேபி இது நான் லேட்டாக கூட பண்ணியிருப்பேன், இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு. ஏன்னா சத்தியமே இப்போ ஐடியாவே இல்லை. பட் அவங்க சொன்ன ஒன்று பட் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு. கரெக்டாக இப்போ ரீசனாக சூப்பரான ஒரு பெரிய லெவலில் நல்ல ஒரு ட்ரெண்டியான ஒரு பேரை யோசிச்சு அதுக்கு லோகோலாம் க்ரியேட் பண்ணிட்டேன். இது எப்போ நான் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறேன்னா, நம்ம சேனலில் இப்போ four twenty four twenty two subscriber இருக்கீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்த அன்றைக்கி அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அச்சீவ் பண்ணும் பொழுது இந்த சேனலோட பேர் லான்ச் ஆகும். அதுக்கப்புறம் திரு மதியா செல்வி மகேஸ்வரி அவங்கள வந்து நான் நேரில் சந்திக்கணும்னு விருப்பப்படுறேன். அவங்களுக்கான ஒரு பரிசு பொருள் நான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். அவங்களுக்கும் நான் திரு சுரேஷ் அவர்களுக்கும், அவரோட ஐடியில் ஐயப்பன் ஃபோட்டோ இருக்கும். இந்த ரெண்டு பேரும் தான் ரொம்ப சுரேஷ் தான் வந்து நான் சேனலில் ஆரம்பிச்சதுல இவர் யார் என்ன எப்படி ஃப்ரெண்ட் ஆனார் ஒன்றுமே தெரியல. என் ஃபேஸ்புக்லேயும் இதை ஷேர் பண்ணல, என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லலை. முதல்ல மகேஸ்வரி அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு பொருள் இருக்குது. என்னோட சேனலில் பயோவில் பொண்ணு என்னோட மெயில் ஐடி இருக்குது. அதில் வந்து உங்கள் அட்ரஸுக்கு உங்கள் காண்டாக்ட் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்கிறேன். சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர் எனக்கு இன்க்ரீஸ் ஆகணும், ப்ளஸ் பண்ணுங்கள் மகேஸ்வரி, மற்ற உறவுகளும் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சதுக்கப்புறம் என்னோடய வளர்ச்சியில் யாரெல்லாம் எனக்காக கூட ட்ராவல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கான பிளானிங் இருக்குது. யார் எப்போ என் கூட சேர போகிறீங்கன்னு தெரியல. முதல் முறையாக என்னோடய பதிவில் நான் கேட்டுக்கிறது, என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்த்து என்னை உயர்த்தும். ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all. Take care. Will meet soon.